நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது தந்தையுடைய உடல் நலம் சீர் பெறுவதற்கும் மனநலம் சீர் பெறுவதற்காகவும் நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் நம்ம கையை விட்டு நழுவாமல் போகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம ஓத வேண்டிய பதிகம். அது போக பிறப்பு இறப்பு ரெண்டையும் தவிர்த்து முக்தி கிடைக்கிறதுக்காகவும் புண்ணிய பயன்கள் கிடைக்கிறதுக்காகவும் நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை திருஞான சம்பந்தர் திருப்பிரம்மபுரம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் ஓதியிருக்கார். இதுக்கு திரு ஏழுக்கூற்றிருக்கை பதிகம் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. இது சித்திரக்கவி வடிவத்தில் சம்பந்தர் நமக்கு அருளியிருக்கார். அதாவது 1லிருந்து 7 வரைக்கும் எண்கள் மாறி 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 பாடலில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் அமைஞ்ச இந்த பாடல் நம்ம ஓதுனோம்னா முதல்ல இருக்கிற 3 திருமுறைகளையே ஓதின பயன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வாக்கு, சம்பந்தர் சொல்லியிருக்கிற வாக்கு. அதனால் இந்த பதிகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் எல்லாம் நழுவாமல் நமக்கே கிடைத்து எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி பாட வேண்டிய பதிகம். திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போகலாம். ஓருரு ஆயினை மானாங்காரத்து ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளித்தொளி அளிப்ப மும்மூர்த்திகள் ஆயினை இருவரோடு ஒருவன் ஆகி நின்றனை ஓரால் நீழல் ஒன்கழல் இரண்டும் முப்பொழுது ஏத்திய நால்வர் கொளிநெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இருநதி அரவமொடு ஒரு நதி சூடினை ஒருதாள் ஈரியல் மூவிலை சூலம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இருகோட்டு ஒருகரி ஈடழித்து உரித்தனை ஒரு தனு இருகால் வளைய வாங்கி முப்பொருதோடு நால் நிலம் அஞ்ச கொன்று தளத்துற அவுணரை அறுத்தனை ஐம்புலன் நாளாம் அந்தக்கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானோர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தொடு இரு பிறப்போர்த்து முப்பொழுது குறை முடித்து, நான்மறை ஓதி, ஐவகை வேள்வி அமைந்து, ஆறங்கம் முதலெழுத்தோதி, வரன்முறை பயின்று, எழுவான்தனை வளர்க்கும் பிரம்மபுரம் பேணினை; அறுபதம் முரலும் வேணுபுரம் விரும்பினை; இகலி அமைந்து உணர் புகலி அமர்ந்தனை; பொங்கு நாற்கடல் சூழ் வெங்குரு விளங்கினை; பாணி மூவுலகு புதைய மேல் மிதந்த தோணிபுரத்து உறைந்தனை; தொலையா இருநதி வாய்ந்த பூந்தராய் எய்தனை; வரபுரம் ஒன்று உணர் சிரபுரத்து உறைந்தனை; ஒருமலை எடுத்து இருள்திரள் அரக்கன் விறல் கெடுத்து அருளினை புறவம் புரிந்தனை; முன்னீர் துயின்றோன் நான்முகன் அறியா பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை; ஐயரும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணரா காழி அமர்ந்தனை; எச்சன் ஏழ் இசையோன் கொச்சையை மெச்சினை; ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் மறைமுதல் நான்கு மூன்று காலமும் தோன்ற நின்றனை; இருமையில் ஒருமையின் ஒருமையின் பெருமையும் மறுவில மறையோர் கழுமல மழுபதி கவுணியின் கட்டுரை கழுமல மழுபதி கவுணியின் அறியும் மனைய தன்மை அதன் ஆதலின் நின்னை நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை ஓடி மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் இல்லாமல் நழுவாமல் இருந்து அவங்களுக்கு கிடைத்து அருள் கிடைத்திட, பிறப்பு இறப்பு நீங்கி முக்தி கிடைத்திடவும் இந்த பதிகம் ஓதி இறைவன் அருள் செய்வார் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.